வணக்கம். தமிழகத்தில் சில மாதங்களில் தேர்தல் வரவுள்ள நிலையில் கரூரில் நடிகர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நடந்த அசம்பாவிதம் தமிழக அரசியலில் குட்டையை குழப்பியுள்ளது. குழப்பிய குட்டையில் மீன்பிடிக்க முயல்கின்றார்கள் பல அரசியல் கட்சிகள். அத்துடன் எந்த கட்சியின் பின்னணியில் யார் உள்ளார்கள் என்ற சந்தேகமும் எழத் தொடங்கியுள்ளது. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நடத்திய மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் விபத்தில் தமிழக அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து பாஜக மறைமுகமாக தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு தருகிறதா என்ற கேள்வி அரசியல் வட்டாரங்களில் சூடு பிடித்துள்ளது. பாஜக தலைவர்கள் இந்த துயர சம்பவத்தை அரசியலாக்க வேண்டாம் என்று வலியுறுத்துவது தமிழக வெற்றி கழகத்தை தமக்குள் இழுக்கும் முயற்சி என்று சிலர் கருதுகின்றனர். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் ஆகிய மூன்று கட்சிகளும் ஒரே அணியில் இணையக்கூடும் என்ற அரசியல் யூகங்கள் அதிகரித்து வருகின்றன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தனித்து போட்டியிட்ட அதிமுக எதிர்பார்த்த வாக்குகளை பெற முடியாமல் போனது. இதனால் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் பெரிய கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருகிறார். பாஜக தமிழ்நாட்டில் தன் அடிப்படை வாக்கு வங்கியை விரிவுபடுத்தும் நோக்கில் புதிய கூட்டணிகளை ஆராய்கின்றது. ஏற்கனவே அதிமுகவுடன் உறவுகளை மீண்டும் உறுதிப்படுத்தி வரும் நிலையில் புதிய சக்தியாக உருவெடுத்து வரும் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைவது குறித்து திரைமறைவு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. கட்சி தொடங்கியதிலிருந்து தமிழக வெற்றி கழகத்திற்குள் தனித்துவமான அரசியல் பாதையில் செல்கின்றது. ஆனால் அவர்களுக்கு கட்சியின் அடித்தள கட்டமைப்பு கிடையாது என்பது கரூரில் வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முக்கிய வெற்றியை பெற பழைய கட்சிகளுடன் இணைவது அரசியல் ரீதியாக பயனுள்ளதாக இருக்கும் என்று சிலர் கருதுகின்றனர். இதுவரை தமிழக வெற்றி கழகம் எந்த கூட்டணியையும் உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் மூன்று கட்சிகளும் ஒன்றாக இணைந்தால் அது தமிழக அரசியலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று சிலர் கணிப்பிடுகின்றார்கள். செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று நடந்த கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலால் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை செயலாளர் நிர்மல்குமார் உள்ளிட்டோருக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மேலும் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொறுப்பில் இருந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு மீதும் சைபர் கிரைம் பிரிவு வழக்கு பதிவு செய்தது. இந்த சட்ட நடவடிக்கைகள் நடந்தாலும் பாஜக தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை வைக்காமல் மௌனமாக இருப்பது அரசியல் கவனத்தை ஈர்த்துள்ளது. பாஜகவில் சிலர் இது துயரமான விபத்து, அதை அரசியலாக்க வேண்டாம் என்று கூறி தமிழக வெற்றி கழகத்திற்கு மறைமுக ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்த போது பாஜக வட்டாரங்களில் இருந்து சட்ட ஆலோசனைகள் வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதனால் இரு கட்சிகளுக்கும் இடையே நெருக்கம் அதிகரித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் சூடாக பேசப்படுகிறது. இந்த சூழலில் தமிழக வெற்றி கழக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா டெல்லி சென்றிருப்பது மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதாக உள்ள தகவல்களை ஓரளவு உண்மை ஒன்று சந்தேகிக்கவும் வைக்கிறது. பாஜக வெளிப்படையாக ஆதரவு அளிக்காத போதிலும் மறைமுக சட்ட மற்றும் அரசியல் உதவிகள் நடைபெறுகின்றன என்பதற்கான சிக்னலாக இவை பார்க்கப்படுகின்றன.
அதிமுக பாஜக தமிழக வெற்றிக் கழகம் ஒரே அணியில் இணைந்தால் திமுக தலைமையிலான ஆட்சிக்கு கடுமையான சவாலை ஏற்படுத்தும் கூட்டணியாக மாறும் என்று அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. மறுபக்கத்தில் சீமான் எந்த பக்கத்தில் இருக்கிறார் என்பது யாராலும் ஊகிக்க முடியாது உள்ளது. சம்பவம் நடந்த பின் விஜய் கரூர் செல்லவில்லை என்கின்றார். அவர் போகாவிட்டால் என்ன, அண்ணன் நான் போனேன் அது போதாதா என்று முதலில் சொன்னார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இப்போது விஜய் வெளியிட்ட வீடியோவில் அதில் இதய வலியோ காயமோ இல்லாமல் இருந்தது தெளிவாக தெரிகின்றது. இருந்திருந்தால் அது அவரது பேச்சு நடைமுறையிலேயே வெளிப்பட்டிருக்கும் என தெரிவித்துள்ளார். விருதுநகரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறிய போது விஜய் சென்றதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதற்கு காரணம் யார்? ஆனால் அவர் வீடியோவில் பேசிய விதம் ஒரு திரைப்பட வசனம் போல இருந்தது. இது ஒரு நல்ல அணுகுமுறை அல்ல. கரூரில் மட்டும் இப்படி நடந்தது ஏன் என்று கேட்பது தவறு. மற்ற இடங்களிலும் இப்படியே நடக்க வேண்டுமா என்று அவர் நினைக்கிறாரா? கூட்டத்தில் கத்தியுடன் வந்தவர்கள் தாக்கினார்கள் என்று கூறினார்கள். ஆனால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களிடம் கூட கத்தி குத்து காயம் இல்லை. நானே நேரில் சென்று பார்த்தேன். விஜய்க்கு உண்மையான சுய சிந்தனை இருந்திருந்தால் அருகில் பாதுகாப்பு ஆட்கள் தேவையில்லை. வீடியோவில் அவர் வலியை மறைக்கவில்லை, ஏனெனில் அவருக்கு வலி இல்லை. மேலும் அவர் பேசிய விதம் குழந்தைகள் விளையாட்டு போல தோன்றியது. முதல்வர் மீது மரியாதை இல்லாமல் இருந்தாலும் அவர் இருக்கும் நாற்காலி பல தலைவர்கள் அமர்ந்த இடம் என்பதை கவனிக்க வேண்டும் என சீமான் கூறினார். வீடியோ காணொலியில் இவ்வாறு பேசியிருக்க கூடாது, வேறு விதமாக பேசியிருக்க வேண்டும் எனவும் சீமான் குறிப்பிட்டார். எப்படியோ சீமான் சினிமா இயக்குநராக இருந்தவர் இல்லையா? பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறிய போது பாஜகவை கொள்கை எதிரி என்று கூறிக்கொண்டிருக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் எவ்வாறு பாஜக பிடியில் இருப்பார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கரூர் விபத்து குறித்து பேசிய நயினார் நாகேந்திரன் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்துள்ளனர். குழந்தைகள் முதல் பெண்கள் வரை பலர் பலியாகியுள்ளனர். தவெக கேட்ட இடத்தில் ஏன் அனுமதி வழங்கப்படவில்லை? போலீசார் ஏன் தடியடி செய்தார்கள்? மின்சாரத்தை யார் துண்டித்தார்கள்? செருப்பை யார் வீசினர்? இவை அனைத்தையும் அரசு ஆராய வேண்டும். முதலமைச்சர் வரும்போது மட்டும் ஏன் பெரிய இடங்களில் கூட்டம் நடத்த அனுமதி அளிக்கிறார்கள் என கேள்வி எழுப்பினார். மேலும் தனிநபர் ஆணையம் விசாரணை நடத்தி கொண்டிருக்கும் நேரத்தில் அரசு அதிகாரிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிப்பது தவறு. பாஜக எங்கள் எதிரி என்று விஜய் சொல்வதுண்டு. இந்த நிலையில் அவர் எங்கள் பிடியில் இருக்கிறார் என்று எப்படி கூற முடியும்? கரூர் விவகாரத்தில் உண்மையை கண்டறியும் குழு என்ன அறிக்கை தருகிறது என்பதை காத்திருந்து பார்க்க வேண்டும் என்றார். திருவண்ணாமலையில் இரண்டு காவலர்கள் ஆந்திர பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தொடர்பாக இது இன்று மட்டும் நடந்தது அல்ல. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இது போன்ற செயல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இதற்கிடையே தமிழக அரசியல் வட்டாரங்களில் மற்றும் ஒரு பேச்சு பரபரப்பாக அடிபடுகிறது. அதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தில் தற்போது உட்கட்சி மோதல்கள் உச்சநிலையை எட்டியுள்ளன என்கின்றார்கள். ஒரு பக்கத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த இக்கட்டான நேரத்தை ஒரு வாய்ப்பாக கருதி தமிழக வெற்றிக் கழகத்தை தன் பக்கம் இழுக்க தீவிரமாக காய் நகர்த்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. விரைவில் எடப்பாடி விஜய் இடையே தொலைபேசி உரையாடல் நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொண்ட கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பொதுமக்கள் உயிரிழந்த சம்பவம் அந்த கட்சியையே கடுமையாக அதிர்ச்சியடை வைத்துள்ளது என்பதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. இந்த நிகழ்வு தமிழக வெற்றிக் கழகம் தீவிர உட்கட்சி பூசலை தூண்டியிருக்கிறது என்கிறார்கள். குறிப்பாக கட்சியின் மாவட்ட செயலாளரை கைது செய்த நிலையில் விஜய் எந்தவித கண்டனமும் தெரிவிக்காததை சுட்டிக்காட்டுகின்றார்கள். அது பற்றி கட்சித் தலைவர் விஜய் சமூக வலைதளங்களில் ஒரு பதிவு கூட செய்யாதது குறித்து கட்சிக்குள் கேள்விகள் எழுந்துள்ளன என்கின்றார்கள். மேலும் விஜயின் நெருங்கிய வட்டாரத்துக்குள்ளும் முரண்பாடுகள் தீவிரம் அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இது பற்றி குறிப்பிட்ட ஒரு சோர்ஸ், கரூர் கூட்டம் திடீரென்று நடத்தப்பட வேண்டும் என்ற யோசனை ஒருவரிடமிருந்து வந்தது. கூட்டத்திற்கு மக்களை திரட்டுவது பற்றி ஐடியா கொடுத்தவர் இன்னொருவர். கூட்டம் தாமதமாக தொடங்க வேண்டும் என்ற திட்டத்தை வகுத்தது மூன்றாவது நபர் ஒருவர் என்று பொறுப்புக்கான குற்றச்சாட்டுகள் பரிமாறிக்கொள்ளப்பட்டு அது மோதலாக மாறியிருக்கிறது. இதில் ஆதவ் அர்ஜுனா, அருண், ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோருக்கிடையே கடுமையான விரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த குழப்ப நிலையை எடப்பாடி பழனிசாமி தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு விஜயை அரசியலில் நிலைநிறுத்த வேண்டும் என்றாலும் அவர் தன்னை தாண்டி வளரக்கூடாது என யோசிக்கிறார் என்று கூறப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் கூட்டணி வைத்திருந்தால் விஜய் நூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கேட்பார். ஆனால் இப்போது அவர் பலவீனமான நிலையில் உள்ளதால் முப்பது தொடக்கம் நாற்பது இடங்களை மட்டுமே கொடுத்து சம்மதிக்க வைக்கலாம் என்று எடப்பாடி கருதுகிறார் என்று கூட ஒரு பேச்சு உண்டு. விஜயை வழிநடத்த திறமையான தலைவர்கள் அருகில் இல்லை, அந்த பங்கு அதிமுகவுக்கு என்று எடப்பாடி எண்ணுகிறார் என்று பெயர் வெளியிட விரும்பாத ஒரு அதிமுக பிரமுகர் குறிப்பிட்டார். கரூர் சம்பவத்திற்கான பொறுப்பினை தமிழக வெற்றிக் கழகம் ஏற்கவில்லை. இருப்பினும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதால் தமிழக வெற்றிக் கழகத்தில் அரசியல் உள்போர் வெடித்துள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொதுவாக அரசியல் கட்சிகள் சவால்களை சந்திக்கும் போது கட்சிக்குள் மோதல்கள் வருவது சகஜம். அது சில நாட்களில் அடங்கிவிடும். ஆனால் கட்சி தொடங்கி சில மாதங்களிலேயே இப்படியான பேரழிவு நிகழ்ந்தால் அது தமிழக வெற்றிக் கழகத்தின் உள்பிரச்சனைகளில் உச்சத்தை எட்டியுள்ளது. அதுவும் பெரிய அரசியல் அனுபவமற்ற அவர்களால் இதை சுலபமாக சமாளிக்க முடியாததால் தத்தளிக்கிறார்கள் என்று அரசியல் வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன.